Devayani ரொம்ப ஸ்வீட்டாக இவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது. It's always very quiet. இப்போ வந்து டைரக்டர் ஆனால் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படியும் அடுத்த படம் வந்து Arun Viswa one of the film that is making, நிறைய படம் பண்ணுறாரு. இந்த தேவயானி நடிப்பில் நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி கால் ஷீட் கொடுத்துட்டோம். அது வந்து அவங்க டைரக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒப்புதல் தெரிவிச்சிட்டோம். So depends on when Arun is going to produce and when Devayani is going to direct. நான் ரெடி, நான் நடிக்க தயார். அப்புறம் அருண் விஸ்வா ஒரு படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அது உண்மை. ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு இருக்கனால it's got lovely charm. அவர் நடிக்கலாம், அவரும் நடிக்கலாம். நீங்கள் இயக்குநர்களாக நடிக்கிறாங்க, நீங்கள் நடித்தா என்ன? நல்லா நல்லா இருக்கு அருண். அதனால எங்கள் படத்துக்கு அடுத்த படத்துக்கு எங்களை சான்ஸ் கொடுக்காம விட்டாதீங்க. ரெண்டு படம் எடுத்த பிறகு நடிங்க. அப்புறம் சித்தார்த், நான் இப்படி லைனில் வந்துடுறேன். Siddharth is very sweet, intelligent, wonderful guy. First Arvind ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசுவார் அப்படின்னாங்க. அவ்வளோ அறிவு நமக்கு கிடையாது, என்ன பண்ணலாம்? சரி, மேட்ச் பண்ணுற அளவுக்கு ஏதாச்சும் பேசணும்னு சொல்லி புத்தகத்தெலாம் படிக்கணுமா, என்னெல்லாம் ரெஃபர் பண்ணணும், என்சைக்ளோபீடியா போயிட்டு அதெல்லாம் கற்றுக்கணுமா, ஒகேபுலரி தெரிஞ்சுக்கணுமா, இந்த அளவெல்லாம் திங்க் பண்ணிட்டு போனால் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை, அவருக்கு இருக்குது. உடனே ஏதாச்சும் பெருசாக தப்பாக வர மாதிரி இருக்கு. சாரிடா பிரபு, it's a family sir, ப்ளீஸ்ப்பா. நான் சொன்னது அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அந்த கான்வர்சேஷன் நாங்கள் பண்ணல. நாங்கள் நார்மலாக ஒரு 3 BHK குடும்பம் மாதிரி தான் எங்கள் கான்வர்சேஷன் இருந்தது. So very lively person, we enjoyed working. இங்கே இருக்கிற வார்த்தை பார்த்தீங்கனாலே தெரியும் why at least our effort has culminated into a good film நினைக்கிறேன். ஏன்னா அது தைரியமாக சொல்லலாம். ஏன்னா the camaraderie that we all enjoyed, அதுவும் Sid and definitely being a director material given சித்தாலாம் கொடுத்த பிறகு அண்ட் ரெண்டு பேரும் கூட பேசிக்குவோம். கணேஷ்ட போய் எதுவும் சொல்லணும்னா நான் சித்தார்த் தான் போய் சொல்லுவேன். சித்தார்த், இது கணேஷ்ட போய் சொன்னால் என்ன சொல்லுவார்? நீங்கள் சொல்லுங்க boss, you the right go and சைட்டுன்னு வர்றாரு. அவர் தெரியும், அங்கே போய் சொன்னால் நடக்காதுன்னு தெரியும். You right to say it. நானும் போய் சொல்லுவேன். I take only 5 minutes. Okay Ganesh, இது மாதிரி இந்த டைலாக்ல இந்த மாதிரி சொல்லிக்கிட்டுமா? சரி சார், நல்லா இருக்கு சார், சொல்லிடுங்க சார். ஆமாம், அந்த லைனை வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு இது எப்படி நடிக்கலாம்னு போய் நிற்பேன். கேமரா செட் பண்ணுற டிகே இப்போ அவருக்கு வந்து போது திடீர்னு ஓடி வர 1 செகண்ட், என்ன எனக்கு என்ன சார், நான் எழுதிங்கிறதே படித்து சொல்லிடுங்க சார். அதான் நான் ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டர்னு சொன்னேன். ஒன்றும் முதலே சொல்லியிருக்கோம். நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி வித்தியாசமாக பேசலாம்னு சொல்லி எழுதிடா, இல்லை இல்லை சார் நல்லா இருக்கு, பிரமாதம் பிரமாதம்னு சொல்லிட்டு நான் சொல்றது மட்டும் செய்யுங்கன்ட்டாரு. சாரி, அந்த கன்விக்ஷன் அந்த மாதிரி நான் சித்து முதலே சொல்லியிருக்காங்க, சித்துன்னு சொல்லுவேன். நீ சொல்லி அவர் எக்ஸெப்ட் பண்ண மாட்டாரு, சொல்றதை செய்யலாம்னு சொல்லிருக்கேன். அதுக்கு தான் சொல்றேன், நீங்களே போய் சொல்லிருங்கன்னு சொல்லிடுவாரு. இந்த மாதிரி நல்ல மனசுல சித்தார்த்திகன்.